நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று ரோம சபைக்கு அறிவுரை கூற வைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசத்தில் உறுதிப்படுங்கள், நிலைத்திருங்கள். பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் கிபி நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கம்பத்தில் கட்டப்பட்டவராக விறகுகள் சூழ்ந்திருக்க எரித்து கொல்லப்படுவதற்கு தரா தயார் நிலையில் நின்று கொண்டிருந்தார் எண்பத்தி ஆறு வயது முதியவர். உள்ளத்திலோ அவர் இளைஞர், விசுவாசத்தில் வீரம் நிறைந்தவர், தூய யோவானின் சீடர், மரணத்தை கண்டு பயப்படாதவர், கிறிஸ்துவின் நிமித்தம் துன்பப்படுவதை இன்பமாக எண்ணியவர், சிமிர்னா சபையின் பேராயர் போலிகார்ப். கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்பட்ட காலம் அது. ராயனை கடவுள் என்று வணங்க கட்டளையிடப்பட்டதும் கட்டாயப்படுத்தப்பட்டதுமான வேளை அது. ராயனை வணங்காதவர்கள் சிங்கத்திற்கு இரையாக போடப்பட்டனர். கிறிஸ்துவை பின்பற்றியதால் பலவித சித்திரவதைகள் சித்திரவதைகளுக்கும் கொடுமைகளுக்கும் உள்ளாயினர். போர் வீரர்கள் போலிகார்ப்பை பிடித்து தரத்தரவனை இழுத்து வந்தனர். விசாரணைகள் விலாவாரியாக நடந்தன. கிறிஸ்துவை பின்பற்றியது மட்டுமே குற்றம். கிறிஸ்துவை மறுதலித்தால் விடுதலை. இது ராயனுடைய கட்டளை. போலிகார்ப்பிடம் எந்த பயமுறுத்தல்களும் பயனளிக்கவில்லை. கிறிஸ்துவை மறுதலிக்க கூறியவர்களிடம் கிறிஸ்துவின் அன்பை பாங்குற அழகுற எடுத்து கூறினார் போலிகார்ப். தன் முடிவு நெருங்கிவிட்டதை உணர்ந்தார். கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்தில் உறுதியுடனும் தெளிவுடனும் இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். மறைமுக கிறிஸ்தவர்கள் மனதுக்குள் அழுதனர், புலம்பினர். துயரத்தை எப்படி வெளிக்காட்டுவது என தயங்கினார். வெளிப்படையாக தெரிந்தாலோ அவர்களுக்கும் அதே நிலைதான். பேராயர் தான் இரத்த சாட்சியாக மரிக்கும் முன் தனக்கு இப்படிப்பட்ட மரணத்தை தந்த தேவனை துதித்து போற்றினார். சற்று நேரத்திற்குள் அவர் உடலை தீ சூழ்ந்து கொண்டது. அவர் முகமோ தேவதூதனை போல ஜொலிக்க தேவலோகம் சென்றார் பேராயர் போலிகார்ப். அன்பரே, போலிகார்ப்பை போன்ற விசுவாசம் நம்மிடம் உள்ளதா? எந்த ஒரு கிறிஸ்தவனும் தனது ஆவிக்குரிய நிலையை பற்றிய சுய திருப்தி கொள்ளவே கூடாது. ஆண்டவரே, விசுவாசத்தில் ஆழ வேரூன்றி உமக்குள் கனிதர என்னை உருவாக்கும் என ஜெபிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.